பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். கிறிஸ்துவுக்குள் மகா பரிசுத்தமான பரம அழைப்புக்கு பங்குள்ள சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல்களும் சமாதானமும் உரித்தாகுக. இந்த அருமையான நாளிலும் கூட தேவனுக்காக நாம் பலனடைந்து எழும்ப வேண்டிய காரணத்தை நாம் சற்று அறிய வேண்டிய அவசியம் உண்டு. எசேக்கியேலிடத்தில் ஆண்டவர் நீ எழுந்து காலூன்றி நில் என்று சொன்னவர் தம்முடைய ஆவியினாலே அவனை நிறைத்தபோது அவன் எழுந்து காலூன்றி நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, எதற்காக தேவன் எசேக்கியேலை எழுந்து காலூன்றி தம்முடைய ஆவியினாலே நிற்க செய்தார் என்றால், அங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், நான் உன்னோட பேச வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் ஏவாளை தேவன் ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கி வைத்து எத்தனை காலங்கள் அவர்கள் ஏதேன் தோட்டத்தில் வாழ்ந்தார்கள் இருந்தார்கள் என்பதை குறித்து வேதம் நமக்கு கால அளவை கொடுக்கவில்லை. ஆனால் வேதம் நமக்கு கொடுக்கின்ற ஒரு கால அளவு என்னவென்றால், தினந்தோறும் ஆதாமோடு ஏவாளோடு தேவன் பேசினார், உறவாடினார், அவர்களோடு கூட தன்னுடைய இருதயத்தின் காரியங்களை பகிர்ந்து கொண்டார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகின்றது. காரணம் என்ன? ஆண்டவர் தான் உருவாக்கின மனிதனோடு மனுஷியோடு பேசி மகிழ விரும்புகின்றார். அதை போலத்தான் எசேக்கியேலை அழைத்த தேவன், நான் உன்னோடு கூட பேச வேண்டும், நான் உன்னோடு கூட பேசுகிறதை நீ என் ஜனத்தோடு பேச வேண்டும். ரெண்டு காரியத்தை, ஒன்று நான் உன்னோடு பேச வேண்டும், இன்னொன்று நீ ஜனங்களோடு பேச வேண்டும். இதற்காகத்தான் உன் மேலே என் ஆவியை ஊற்றி உன்னை எழுந்து நிற்க பண்ணுகிறேன் என்பதை தேவனாகிய கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை தம்முடைய ஆவியினாலே பலப்படுத்தி எழுந்திருக்க பண்ணுவதனுடைய ஒரு நோக்கம், நீங்கள் அவரோடு பேச வேண்டும், அவர் உங்களோடு பேச வேண்டும். இது ஒன்று. இன்னொன்று, அவர் உங்களோடு பேசினதை நீங்கள் ஜனத்தோடு பேச வேண்டும். இந்த காலை வேளையில் நம்மில் எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் உண்டு? ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு இல்லாதிருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்கு நேராக உங்களையும் என்னையும் தேவன் நடத்தும்படி வாஞ்சிக்கிறார், விரும்புகிறார். அவர் உங்களோடு பேசும்படி விரும்புகிறார். அவர் உங்களை கொண்டு பேசும்படி விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஷத ரகலத்துனு மிகா டலது நிமி ஷபத ரகல ரீப கருதுபி அங்கல ரபா. பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்களை பலப்படுத்தி, பலம் கொண்டு நீ எழுந்திரு என்று சொல்லுவதற்கான நோக்கம் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசும்படியாய் விரும்புகிறார். தன்னுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை, தன்னுடைய இருதயத்தின் ஏக்கத்தை, தன்னுடைய இருதயத்தினுடைய பாரத்தை எல்லாம் தன்னுடைய வார்த்தையை கேட்கிற தனக்காக பலனடைந்து எழும்புகிறவர்களோடு கூட அவர் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். எசேக்கியேல் அதற்கு தன்னை தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்தான் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகின்றது. ஆண்டவர் எசேக்கியேலோடு கூட பேசி ஜனங்களுக்கு தம்முடைய இருதயத்தின் சிந்தைகளை, இருதயத்தின் உணர்வுகளை, இருதயத்தின் எதிர்பார்ப்புகளை தெரியப்படுத்துவதற்கு, ஜனத்திற்கு அவர்கள் அக்கிரமத்தை, ஜனத்துக்கு அவர்கள் அநியாயத்தை, ஜனத்துக்கு அவர்கள் தடுமாற்றங்களையும் தள்ளாடுதல்களையும் உணர்த்துவதற்கு எசேக்கியேலோடு கர்த்தர் பேசும்படி விரும்பினார். இந்த காலை வேளையில் உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் பேசும்படி விரும்புகிறார். உங்களை சுற்றி, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு பாவ உணர்வையும் குற்ற உணர்வையும் உண்டு பண்ணி அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு தேவன் உங்களையும் என்னையும் பயன்படுத்த வேண்டும் என்று விரும்பி உங்களையும் என்னையும் பலப்படுத்த வேண்டும் என்று தேவன் அழைத்திருக்கிறார். நீங்களும் நானும் அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே என்னோடு பேசும் என்று சொல்லி கேட்போமானால், ஆண்டவரே நான் அதற்கு ஆயத்தம் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போமானால், ஆண்டவரே என்னை உம்முடைய ஆவியினாலே அதற்கென்று பக்குவப்படுத்தும், திடப்படுத்தும், எழுந்திருக்க பண்ணும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயமாய் தேவன் நம்மை பயன்படுத்துவார், நம்மோடு பேசுவார். எவ்வித சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட நீர் எங்களோடு பேசும்படியாக எங்களை அழைக்கிறீர், எங்களை எழுந்திருக்க பண்ணுகிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர். ஆண்டவரே, உம்முடைய சிந்தை உடையவர்களாக, உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாக எங்களை எடுத்து இந்த தேசத்தில், இந்த ஜாதிகள் மத்தியில், இந்த ஜனங்கள் மத்தியிலே, குடும்பத்தார் மத்தியிலே உபயோகப்படுத்த வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஆயுதங்களாக பயன்படுவதற்கு, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கிற தூரத்தில் எங்களை சமீபித்து வர பண்ணி எங்களோடு நீர் பேசுவீராக. நீர் பேசுவதை நாங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாங்களும் பேசுகிறவர்களாய் ஜனங்களுக்கு, ஜாதிகளுக்கு, தலைவர்களுக்கு, அதிகாரிகளுக்கு ஆண்டவரே நாங்கள் பேசி அவர்கள் உணர்வு அடையும்படிக்கு பேச, உடைய சிந்தை இதுதான் என்று தேசத்தோடு பேச எங்களை எல்லாரையும் பயன்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, எழுந்திருக்க பண்ணுங்கப்பா, உடைய ஆவியின் வல்லமையால் நிறைத்தருளுங்க என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே செய்தி இந்நிகழ்ச்சி யூடியூப்பில் வருவதோடு கூட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கு அறிமுகப்படுத்தி தெரியப்படுத்தி அவர்களுக்கு முடிந்தால் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்து பார்க்கும்படி கேட்கும்படி செய்யுங்கள். உங்களுக்காக தேவன் தம்முடைய பரலோக கிருபைகளை வரங்களை தந்து உங்களை பயன்படுத்துவாராக. God bless you.